Welcome to Arasu Farm. அன்பு உள்ளங்கள் எல்லோரும் எப்படி இருக்குங்க? அன்பான மாலை வணக்கம். ஒரு வயசு தாண்டிட்டோன்னாலே எல்லாருக்கும் பிரச்சனை தான். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. யார்கிட்ட கேட்டாலும் பிரச்சனை. என்ன பிரச்சனை? கழுத்து வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, அந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. இது என்ன பண்ணணும்? எலும்புக்கு சத்தான ஊட்டச்சத்து பொருள் கொடுக்கணும். ஊட்டச்சத்து எதுலேருந்து கிடைக்குது? நமக்கு எலும்புக்கு என்னென்ன சாப்பிட்டா ஊட்டச்சத்து கிடைக்குன்னு எளிமையான சத்து, எளிமையான உணவு, எளிமையான இயற்கையாகவே கிடைக்குது. இதுலேருந்து எல்லாம் கிடைக்குன்னா பிரண்டை தண்டு, காட்டு நெல்லிக்காய், முருங்கைக்கீரை, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கீரை வகைகள், ப்ரெஷர் கீரை, தண்டு கீரை, அரைக்கீரை, முட்டைக்கீரை, இந்த மாதிரி கீரை ஐட்டங்கள் நிறைய இருக்குது. இதில் நமக்கு ஈஸியாக இதெல்லாம் கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் உணவு கூட சேர்த்துட்டா போதும், எலும்புக்கு பலம். அதில் வந்து பிரண்டை தண்டு முக்கிய இடம் வகிக்குது. பிரண்டை தண்டு நமக்கு வேலி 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 பயிர் அங்கங்கேயே அழகாக பயிர் போடாமல் தன்னாலே வளர்ந்து வரும். இல்லை எல்லாம் பிஞ்சு பார்த்து நுள்ளி எடுத்துகிட்டு போய் சிறு சிறு பீஸாக கட் பண்ணி வறுத்து நம்ம நார்மலாக துவையல் அடிப்போம் இல்லை, அது கூட சேர்த்து அடிச்சிட்டா போதும். ஒரு துண்டு இஞ்சி மட்டும் சேர்த்துக்கிடணும், வாசனையாக இருக்கும். இஞ்சியும் கருவேப்பிலையும் சுட சுட சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட நல்லா இருக்கும். பிரண்டை துவையல் ரொம்ப நல்லது உடம்புக்கு, ஓகேவா? அது மாதிரி தீயல் பண்ணி சாப்பிடலாம். பிரண்டை தீயல் நார்மலாகவே நம்ம நார்த்தங்காய் தீயல், கத்திரிக்காய் தீயல் எல்லாம் வைப்போம் இல்லை, அதே மெத்தடில் நம்ம என்ன செய்யலாம், பிரண்டை தீயல் சிறு சிறு துண்டாக கட் பண்ணி, ஆனால் இதை வறுத்து எடுத்துக்கிடணும், ஓகேவா? அப்போது துவையல் பண்ணலாம், தீயல் பண்ணலாம். பொடி தோசை இட்லிக்கு பிரண்டை பொடி ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சிட்டோம்னா நமக்கு தேவைக்கு ஏற்ப எடுத்து சாப்பிட்டுடலாம். அப்போ பிரண்டையிலே எத்தனை ஐட்டம் நம்ம செய்துக்கலாம். தீயல், பொடி, துவையல். பார்த்திங்களா? ஒரே ஐட்டத்தை சாப்பிட்டா நமக்கு நல்லா இருக்குது. அதனால் மாற்றி மாற்றி என்ன செய்யணும், செய்து சாப்பிடணும். நம்ம எலும்புக்கு நம்ம பலம் கிடைக்கும், ஓகேவா நண்பர்களே? அது மாதிரி முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணியும் சாப்பிடலாம், சூப்பு வைத்து குடிக்கலாம். சூப்பு வைத்து குடிக்க உங்களுக்கு தெரியும், சின்ன வெங்காயம், ஜீரகம், ஒரு கைப்பிடியளவு முருங்கைக்கீரை போட்டு தண்ணி விட்டு காய்ச்சி வடிகட்டி குடித்தா போதும். இதுதான் முருங்கை சூப்பு. அதில் நல்ல சத்து இருக்குது, ஓகேவா? அது மாதிரி காட்டு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டால் பெஸ்ட்டு ஒரு பானம் நெல்லிக்காய் ஜூஸ். அதை எப்படி ரெடி பண்ணணும்? நெல்லிக்காயை விதையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணி ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, சின்ன ஜீரகம் இவ்வளோ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து வடிகட்டணும்.
வடிகட்டி நம்ம குடித்தோம்னா நமக்கு உடம்புக்கு நல்லது, எலும்புக்கு பலம். பார்த்திங்களா, எலும்புக்கு பலம் தரக்கூடிய உணவு வகைகள் எவ்வளோ இருக்குது. கீரை ஐட்டங்கள், நெல்லிக்காய், பிரண்டைத்தண்டு, இந்த மாதிரி ஐட்டங்களை நம்ம கண்டால் என்ன செய்யணும்? உணவில் சேர்த்துக்கிடணும். அலட்சியம் பண்ணக்கூடாது. நாளை சாப்பிடலாம், சரி அங்கே இருக்கட்டு அப்படின்னு நம்ம வச்சோன்னா அவ்வளோதான், மறந்து போவோம். நம்ம பார்த்தா உடனே அதை என்ன செய்யணும்? ரெடி பண்ணி நம்ம சாப்பிடணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியுமா? முடியாது. நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லது. அதனால் நம்ம உடம்பை நம்மளே பாதுகாத்துக்கிடணும். ஓகேவா நண்பர்களே? Okay, done.